இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு இப்போ தாங்க உண்மையாக வந்துட்டு வேறு லெவலில் போய்கிட்டு இருக்கு. எப்படியும் கார்த்தி வந்துட்டு தீபாவை கண்டுபிடிச்சிருவாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு தீபாவை ஒரு டாக்டர் செக் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அவங்களும் வந்துட்டு செக் பண்ணி பார்த்ததும் அந்த ஒரு அக்கா காப்பாற்றினாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், இவங்களை வந்துட்டு இங்கே வச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியாது, இவங்க நிலமை ரொம்ப மோசமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு நாள் மயக்கத்திலே இருந்தாங்கன்னு சொல்கிறீங்க, நீங்கள் ரெண்டு நாள் இங்கே வச்சிருந்ததே பெரிய தப்பு. இவங்களை வந்துட்டு டவுன் ஆஸ்பத்திரி கொண்டு போனால் தான் இசிசி ஸ்கேனு எல்லாம் எடுத்து பார்ப்பாங்க, ஏன்னா முகம் கை கால்னு எல்லா இடத்துலையும் அடிபட்டிருக்கு, அதனால இவங்களுக்கு வந்துட்டு சீக்கிரமே ட்ரீட்மெண்ட் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, மேடம் இவங்களை தேடி யாராவது வருவாங்கன்னு சொல்லிட்டு தான் ரெண்டு நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொல்கிறத பார்த்தா ரொம்ப காசு செலவாகும்னு தெரியுது, நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய பணக்காரியெல்லாம் இல்லை மேடம், அவ்வளோ செலவுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, அங்கே வந்துட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஜிஹெச்சில் போய் செக் பண்ணி பாருங்கள், நான் வந்துட்டு எழுதி கொடுக்குறேன், அதை போய் டாக்டர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, மேடம் அப்போ இந்த பொண்ணு பொழைச்சிருமா அப்படின்ற மாதிரி சொல்ல, எல்லாம் கடவுள் கையில் தான் இருக்குது, முதல்ல ட்ரீட்மெண்ட் பார்க்கட்டும், பொழைக்கிறாங்களான்னு அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் எழுதி கொடுத்துட்டு போயிடுறாங்க. இந்த அக்கா வந்துட்டு அப்படியே தீபாவே பார்த்துட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு அவங்க ஹஸ்பண்ட் வர்றாங்க. இங்கே பாருடி, உனக்கு இதெல்லாம் தேவையா சொல்லு, ஏதோ போனால் போயிட்டு போதும் செத்து தொலையட்டுன்னு விடாமல் அந்த பொண்ணை எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து இப்போ ஆஸ்பத்திரிக்கு அலையணும்னு சொல்கிறாங்க, பேசாமல் நீ உண்டு வேலை உண்டுன்னு இருப்பியா அப்படின்ற மாதிரி சொல்ல, சீ குடிக்கார நாயே சும்மா இருறா, உன்ன மாதிரி குடிச்சிட்டு கல் நெஞ்சுக்காரனா என்னாலலாம் இருக்க முடியாது, இந்த பொண்ணு என்ன சாக வேண்டிய வயசா வாழ வேண்டிய வயசு, இந்த பொண்ணு சரியாகி அவங்க குடும்பத்தோட சந்தோஷமா சேர்ந்து வாழணும், என்கிட்டலாம் இனிமேல் இப்படி பேசிட்டு இருந்தோன்னு வச்சுக்கோ அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி திட்டிட்டு அவங்க முந்தானையில் ஏதோ முடிஞ்சு வச்சிருக்காங்க. பார்த்தா தீபா வந்துட்டு கையில் தாலி வச்சிருப்பாங்களே அதுதான், அதை வந்துட்டு சாமி ஃபோட்டோ முன்னாடி வச்சுட்டு, சாமி நீ தான் இந்த தாலிக்கு வந்துட்டு காவலாக இரு, இந்த பொண்ணு யாரோ எவரோன்னு சொல்லிட்டு தெரியல, ஆனால் கையில் தாலியோட பள்ளத்தில் விழுந்து கிடந்துச்சு, எங்கள் குடும்பத்தாருங்க கிட்ட பத்திரமா இந்த தாலியை இந்த பொண்ணை வந்துட்டு நீ தான் எப்படியாவது சேர்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு வைக்க, அதை பார்த்துட்டு இருந்த அவன் புருஷன் குடிக்கிறதுக்கு நல்ல வேட்டை கிடச்சிருச்சு சூப்பரு அப்படின்ற மாதிரி வந்துட்டு பயங்கரமாக அவன் யோசிச்சுட்டு இருக்கான், தாலியை வந்துட்டு விற்று குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்துட்டு கார்த்தியை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. தீபா வந்துட்டு பேசியிருப்பாங்க இல்லையா, லவ் ப்ரொப்போஸ் பண்ணது, கார்த்தி வந்துட்டு ப்ரொப்போஸ் பண்ணது, அதெல்லாம் வந்துட்டு யோசித்து பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க, அதை வந்துட்டு கீதா பார்க்குறாங்க. என்ன சார் தூங்கலையே அப்படின்ற மாதிரி சொல்ல, தூக்க வரல, என்ன தீபா பற்றி யோசிச்சுட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாம் அப்படின்றாங்க. சார் நான் கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, அவங்க தான் அந்த மலையிலேருந்து கீழே விழுந்து உசுரோடே இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க, போலீஸே சொல்லிட்டாங்க, இதுக்கு மேலே நீங்கள் அவங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு நம்புறீங்களே சார், கண்டிப்பாக வருவாங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, நீங்கள் லவ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்குறாங்க. இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னால், லவ் பண்ணால் நீங்கள் எப்படிலாம் கேட்க மாட்டீங்க, எங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடியே தீபா என்னை லவ் பண்ணாங்க, அந்த காதல் தான் எங்களை சேர்த்து வச்சுட்டு, அது மாதிரி கண்டிப்பாக எங்கள் காதல் வந்துட்டு எங்களை சேர்த்து வைக்கும், தீபா ஏதோ ஒரு இடத்துல உசுரோடு தான் இருக்காங்கன்னு என் உள் மனசு சொல்லிக்கிட்டே இருக்குது.
அது வந்துட்டு பொய்யா போகாது அப்படின்ற மாதிரி சொல்ல, நானும் என் மனசார கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் சார், உங்கள் தீபா உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கீதா படுத்து தூங்கிறாங்க. கார்த்தி மட்டும் தீபாவோட ஃபோட்டோவை பார்த்த மணிக்கே இருக்காங்க. அடுத்த சீனில் நம்ம எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த வில்லன் என்று வில்லன் வந்துட்டு அந்த போலீஸ்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. என்னடா அவளை வந்துட்டு தீத்து கட்டிட்டீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயா ஐயா அது வந்து அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்கவும் அவள் வந்துட்டு தப்பிச்சிட்டா ஐயா, இங்கே வச்சு என்கவுண்டர் பண்ணால் பிரச்சனை ஆயிரும்னு சொல்லிட்டு வேற ஒரு ஊரில் போய் பண்ணலான்னு கூப்பிட்டு போனால் எங்ககிட்ட இருந்து எப்படியே எஸ்கேப் ஆயிட்டா, நாங்கள் எப்படியாவது அவளை தேடி கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, சி இதை சொல்கிறதுக்கு உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை, இந்த தோங்காக்கு எப்போவுமே ஜெயிச்சு தாண்டா பழக்கம், தோத்து பழக்கம் கிடையாது. இத்தனை நாள் இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை நான் கட்டி வச்சிருக்கேனா அதுக்கு நான் படிப்படியாக ஜெயிச்சது மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் என் தம்பி எப்படி துடி துடிக்க கொல்ல வச்சா அவள் உசுரோடே இருக்கக்கூடாது. இனிமேல் வந்துட்டு உனக்கு செகண்ட் சான்ஸ் எல்லாம் கிடையாது, எப்போவுமே ஒரு வாய்ப்பு தான், அதை பயன்படுத்திக்கிட்டா நீ வந்துட்டு பொழைச்சிக்கிடுவ, இனிமேலாம் உனக்கு வாய்ப்பு தர்ற மாதிரி கிடையாது. இந்த ஆட்டத்தில் நானே இறங்குறேன், இறங்கி அவளை முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சொடக்கு போட்டுட்டு விறுவிறுன்னு அங்கேருந்து கிளம்ப, ஆத்தாடி வில்லன் என்ன பயங்கரமாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுட்டு இருக்க, அடுத்த நாள் காலையில் அந்த காப்பாற்றின அக்காவை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. யோ உங்கள் வாயா ஆட்டோக்கார அண்ணனோட சேர்ந்து இந்த பொண்ணை ஆட்டோவில் ஏற்றி வை அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏ இங்கே பாருடி நான் இப்போயும் சொல்கிறதெல்லாம் நமக்கு தேவையா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏ போலீஸ் கேஸ் அது இதுன்னு வந்தால் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நம்ம என்ன கொலை குத்தமாக பண்ண போகிறோம், இந்த பொண்ணை காப்பாற்ற தானே போகிறோம், போ தூக்கி வை அப்படின்ற மாதிரி சொல்ல தீபாவை தூக்கி அங்கே இடத்துல வைக்கிறாங்க. இங்கே பாரு குடிச்சிட்டு தெரியாமல் ஒழுங்கா வீட்டை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். அடுத்து வந்துட்டு அவன் இந்த சாமி ஃபோட்டோ முன்னாடி வர்றான். சாமி இந்த தாலியை எனக்கே கொடுத்துட்ட, இதை விற்று குடிச்சேன்னா ஊர் உள்ளம் குடிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவன் யோசிச்சுட்டு இருக்கான். அடுத்து வந்துட்டு கீதா கிட்ட கார்த்தி வர்றாங்க. நானும் சரவணனும் வந்துட்டு தீபாவை தேடி புறப்படுறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதான் அன்னைக்கே தேடி பார்த்தீங்களா சார் கிடைக்கலையே, அடுத்து எங்கே தேட போறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அது கீழே வந்துட்டு ஏதோ மூணு கிராமம் மாதிரி இருக்கான், அந்த கிராமத்தில் போய் தேடி பார்த்தா ஏதாவது கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயையோ அட சைலண்ட் சகுனிகளா, இதை நான் தீபா விழுந்தன்னைக்கே தேடினீங்கன்னா இந்நேரம் கண்டுபிடிச்சி இழுத்துருக்கலாம்ல, ஏன்டா இப்படி அப்படியே முடிஞ்ச போன கல்யாணத்துக்கு மூலம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் கீதா சொல்கிறாங்க, ஆமாம் சார் நீங்கள் சொல்கிறது நல்ல ஐடியாவாக தான் இருக்குது, ஏதாவது பாசிட்டிவாக நமக்கு வந்துட்டு தகவல் தெரிஞ்சாலே தெரியலாம், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்கள் எதுக்கு கேர்ஃபுல்லாக இருங்க, இங்கே ஐஸ்வர்யா அண்ணி இருக்காங்களா, அவங்களுக்கு வந்துட்டு நீங்கள் தீபா இல்லைன்னு சந்தேகம் வந்திருக்கு, இதை பற்றி சரவணன்ட்டே போய் பேசியிருக்காங்க, ஆனால் நான் சரவணன் கிட்ட எல்லா உண்மையும் சொன்னதுனால அவர் எதுவும் பெருசாக கண்டுக்கல அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐஸ்வர்யாவா சரி சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அமுச்சு வச்சுட்டு கீதா மட்டும் ஒரு மாதிரி யோசிக்கிறாங்க. அடுத்த சைடு வந்துட்டு இந்த பக்கம் தீபா ஆட்டோவில் வந்துக்கிட்டு இருக்காங்க ட்ரீட்மெண்ட்டுக்காக. அங்கிட்டு வந்துட்டு கார்த்தி சரவணன் தேடி வர்றாங்க. இங்கிட்டு வந்துட்டு அந்த வில்லன் பயங்கரமாக வந்துட்டு கத்தி கூப்பாடு ஓட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. அப்புறமேட்டு கார்த்தி சொல்கிறாங்க, எப்படியாவது நம்ம தேடி கண்டுபிடிச்சிடலாமா சரவணன் அப்படின்ற மாதிரி கேட்க, அங்கே மிஞ்சி போனால் ஒரு பத்து இருபது வீடு தான் இருக்கும், கண்டிப்பாக அவங்ககிட்ட கேட்டால் டீட்டெயில் தெரிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இவங்க வந்துட்டு அந்த கிராமத்துக்கு போகிற மாதிரி காமிக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு தீபா அவங்க போகிற வழியில் ஆட்டோ நிப்பாட்டிட்டு அந்த அக்கா போய் சாமி முன்னாடி வேண்டுறாங்க, இந்த பொண்ணை பார்த்தா நல்ல பொண்ணாக தெரியுது, சீக்கிரம் குடும்பம் குட்டி புருஷன் கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு நீதான்ப்பா உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு திருநீர் எடுத்து, அதுவும் கரெக்டாக முருகர் கோயில் எடுத்து நெத்தியிலெல்லாம் வச்சு விட்டு போகிறாங்க. ஒரு சிக்னலில் மூணு பேர் வரிசையாக நிற்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த வில்லன் நிற்கிறான், நடுவில் வந்துட்டு தீபா அவங்க ஆட்டோ, அந்த பக்கம் வந்துட்டு கார்த்தி. கார்த்தி தற்செயலாக எங்கிட்ட திரும்புறாங்க. தீபாவை பார்க்குற நேரம் அந்த அக்கா வந்துட்டு மண்டையை குறுக்கால விட்டுறாங்க. அப்படியே மூணு பேரும் பயங்கரமாக வந்துட்டு ஜூம் பண்ணி காமிச்சிக்கிட்டு இருக்க. அந்த வில்லன் சொல்கிறான், என் தம் என் தம்பி எப்படி துடி துடிச்சு கொன்னாலோ அது மாதிரி அவளை கொல்லணும். ஏ எல்லாத்துக்கும் அவள் ஃபோட்டோ அமிச்சிட்டிங்களாடா அப்படின்ற மாதிரி சொல்ல, எல்லாத்துக்கும் அமிச்சாச்சு, இனிமேல் வந்துட்டு அவளை போட்டு தட்டுறது மட்டும் தான் பாக்கி, என்ன இங்கேருந்து போகும்போது அவள் கதையை முடிச்சுட்டு தானே போவோம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ரவுடி சொல்லிட்டு இருக்க, முடிக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு அவள் வில்லத்தனமா யோசிச்சுட்டு இருக்கா. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது. எனக்கு என்னமோ ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கீதா நினச்சி தீபாவை கிட்னாப் பண்ணிடுவாங்களேன்னு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள்.